Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவாக லாவை வந்து மக்களுக்கு எஜுகேட் பண்ணிகிட்ருக்குறோம். நம்மளுடைய சேனல் Value Updates வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். மக்கள் வந்து சட்ட விழிப்புணர்வு பெறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம இந்த வேல்யூ அப்டேட்ஸை வந்து தொடர்ச்சியாக நடத்திட்டு வர்றோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரீவென்டிவ் டிடென்ஷன் ப்ரொசீஜர்ஸ் அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி உள்ள தலைப்பு, அதாவது சப்ஜெக்டு. இந்த ப்ரீவென்டிவ் டிடென்ஷன் வந்து தடுப்பு காவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு குற்றம் செய்ததற்காக வந்து டிடென்ஷன் பண்ணுறதில்ல. அதாவது முன்னெச்சரிக்கையாக வந்து ஒருவரை கைது செய்வது. அந்த முன்னெச்சரிக்கையாக வந்து எதுக்காக கைது செய்வாங்க அப்படின்னா வந்து முக்கியமானது தேச துரோகம் ஒருத்தர் செயலில் ஈடுபட போகிறார் அப்படின்னா வந்து கைது செய்வாங்க. மற்றும் கவர்மெண்ட்டுக்கு வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில், மற்றும் பொதுமக்களுக்கு பெரிய அளவில் அச்சுறுத்தலை ஏற்படுத்த உள்ளார் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும், இந்த மூன்று முக்கிய காரணங்களால் அந்த ப்ரீவென்டிவ் டிடென்ஷன், அதாவது தடுப்பு காவலில் வைப்பது வந்து நடக்கும். இதோட ப்ரொசீஜர், இதோடைய அத்தாரிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது தடுப்பு காவலில் வந்து சட்டம்னு ஒன்று இருக்குது. அது போக இது வந்து கான்ஸ்டியூஷனல்லையும் இன்வால்மெண்ட் ஆகிருக்கு. ஆர்டிகல் டுவெண்ட்டி டூ வந்து இது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க ப்ரீவென்டிவ் டிடென்ஷனை வந்து. இது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது எதிர்கால குற்றங்களை தடுக்க விசாரணையின்றி ஒருவரை தடுத்து வைப்பதை உள்ளடக்கிய தடுப்பு காவல். இந்திய அரசியலமைப்பில் பிரிவு இருபத்தி ரெண்டு மற்றும் தொடர்புடைய சட்டங்களில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள ஒரு குறிப்பிட்ட நடைமுறையை கோருகிறது. தடுப்பு காவலின் காரணங்கள் என்ன? மாநிலத்தின் பாதுகாப்பு, பொது ஒழுங்கை பராமரித்தல் அல்லது அத்தியாவசிய சேவைகள் மற்றும் பாதுகாப்பை பராமரித்தல் மற்றும் இந்தியாவில் பாதுகாப்புடன் வெளியுறவு போன்ற காரணங்களுக்காக தடுப்பு காவல் உத்தரவிடப்படலாம். இந்த கடந்த கால குற்றங்களுக்கு தண்டனை வழங்குவதற்காக அல்ல, ஆனால் எதிர்கால குற்றங்களை தடுப்பதற்காக ப்ரீவென்டிவ் டிடென்ஷன் வந்து செயல்படுத்தப்படலாம்.
தடுப்பு உத்தரவுகளை பிறப்பிக்கும் அதிகாரி அதிகாரம் யாரிடம் இருக்கிறது? செயலாளர் பதவிக்கு மேல் உள்ள மத்திய அரசு அதிகாரி மட்டுமே தடுப்பு காவலுக்கு உத்தரவிட முடியும். சில மாநில குறிப்பிட்ட சட்டங்களில் இந்த அதிகாரத்தை மாவட்ட நீதிபதிகள், துணைப்பிரிவு அதிகாரிகள், காவல் ஆணையர்கள் அல்லது கூடுதல் மாவட்ட நீதிபதிகள் போன்ற அதிகாரிகள் வழங்கலாம். நடைமுறை என்ன? தகவல் பெறும் உரிமை. தடுத்து வைக்கப்பட்டுள்ள நபருக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதற்கான காரணங்கள் விரைவில் தெரிவிக்கப்பட வேண்டும். ஆனால் அடுத்து தடுத்து வைக்கப்பட்ட நாளிலிருந்து ஐந்து நாளுக்குள் தெரிவிக்கப்பட வேண்டும். பிரதி பிரதிநிதித்துவ உரிமை. தடுப்பு காவல் உத்தரவுக்கு எதிராக பொருத்தமான அரசாங்கத்திற்கு முறையீடு செய்ய தடுத்து வைக்கப்பட்டுள்ள நபருக்கு விரைவில் வாய்ப்பு வழங்க வேண்டும். ஆலோசனை குழு. மூன்று மாதங்களுக்கு மேல் தடுப்பு காவல் நீட்டிக்கப்பட்டால் அதற்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகளான நியமிக்கப்படுவதற்கு தகுதியுடைய அல்லது நியமிக்கப்பட்ட அல்லது நியமிக்கப்பட்ட நபர்களை கொண்ட ஒரு ஆலோசனை குழுவின் ஒப்புதல் தேவை. நீதிபதியின் அதிகாரம் தேவையில்லையா? தடுப்பு காவலில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேல் காவலில் வைக்க மாஜிஸ்ட்ரேட்டின் அங்கீகாரம் தேவையில்லை. நீதித்துறை மறு ஆய்வை தொடர்வதற்கான உரிமைகள். தடுப்பு காவலில் சூழலில் வெளியிடப்பட்ட கூறப்பட்டுள்ளது என்றால் தடுப்பு வைக்கப்பட்டுள்ள நபருக்கு அவர்களின் தடுப்பு காவல் குறித்து உடனடி நீதி மறு ஆய்வுக்கான உரிமை இருக்க வேண்டும். பிரிவு இருபத்தி ரெண்டின் முக்கிய விதிகள். பிரிவு இருபத்தி ரெண்டு கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, அதாவது பிரிவு இருபத்தி ரெண்டு உட்பிரிவு ரெண்டு. கைது செய்யப்பட்ட ஒவ்வொரு நபரும் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் பயண நேரம் தவிர்த்து ஒரு நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட வேண்டும் என்பதையும், நீதிபதியின் அதிகாரம் இல்லாமல் அவரை காவலில் வைக்க முடியாது என்பதையும் உறுதி செய்கிறது. பிரிவு இருபத்தி ரெண்டு உட்பிரிவு மூணு, இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் மேலாக காவலில் வைக்க மாஜிஸ்ட்ரேட்டின் அதிகாரத்தின் தேவையிலிருந்து தடுப்பு காவலுக்கு விலக்கு அளிக்கிறது. பிரிவு இருபத்தி இரண்டு உட்பிரிவு நான்கு தடுப்பு தடுப்பு காவலுக்கு வகை செய்யும் எந்த ஒரு சட்டமும் ஆலோசனை குழுவால் நீட்டிக்கப்படாவிட்டால் மூன்று மாதங்களுக்கு மிகாமல் காவலில் வைக்க அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என்று கோருகிறது. பிரிவு இருபத்தி ரெண்டு உட்பிரிவு ஐந்து தடுப்பு வைக்கப்பட்டுள்ள நபருக்கு தடுப்பு காவலுக்கான காரணங்களை தெரிவிக்கவும் உத்தரவுக்கு எதிராக பிரதிநிதித்துவம் செய்யவும் உரிமை உண்டு என்று கூறுகிறது. பிரிவு இருபத்தி இரண்டு உட்பிரிவு ஆறு பொது நலனுக்கு எதிரானதாக கருதப்படும் உண்மைகளை வெளியிடுவதை தடுக்க அதிகாரத்தை அனுமதிக்கிறது. பிரிவு இருபத்தி ரெண்டு உட்பிரிவு ஏழு துணைப்பிரிவு நான்கு கீழ் ஒரு விசாரணையில் ஒரு ஆலோசனை குழு பின்பற்ற வேண்டிய நடைமுறையை வழங்குகிறது. தமிழ்நாட்டின் தடுப்பு காவல் பற்றி நாம் சுருக்கமாக பார்க்கலாம். தமிழ்நாடு குறிப்பாக குண்டர் சட்டம் மூலம் தடுப்பு காவலை பயன்படுத்துவதில் ஒரு வரலாற்றை கொண்டுள்ளது. தடுப்பு காவல் சட்டங்களை தவறாக பயன்படுத்துவதை சென்னை உயர்நீதிமன்றம் விமர்சித்துள்ளது. தடுப்பு காவலில் அதிகாரங்கள் அசாதாரணமானவை என்றும் சாதாரண குற்றவியல் நடைமுறைக்கு மாற்றாக பயன்படுத்த முடியாது என்றும் நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. மற்றும் தடுப்பு காவல், அதாவது ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் ஐ ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு எதிராக இருப்பதாகவும் சில கூற்றுகள் இருக்கிறது. அதாவது இந்த ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் என்பது தற்காப்புக்காக எடுக்கப்படும் ஒரு நடவடிக்கையே தடுப்பு காவல் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. அதாவது தடுப்பு காவல், அதாவது ப்ரிவென்டிவ் டிடென்ஷனுங்கிறது ஒரு அஃபென்ஸுக்காக செய்யப்படுவது கிடையாது. ஒரு அஃபென்ஸ் வந்து நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் வந்து பண்ணுவாங்க. இது முன்னர் வந்து நிறைய ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் வந்து நடந்துட்டு இருந்தது. ஒரு தேர்தல் வந்தது அப்படின்னா வந்து ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் வந்து பண்ணுவாங்க. அதை தான் வந்து நம்ம இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதாவது முதல்ல சொன்ன மாதிரி, அதாவது நாட்டுக்கு துரோ துரோகம் விளைவிக்கக்கூடிய அல்லது மக்களுக்கு பெரும்பான்மையாக பெரும் பிரச்சனைகளை, கலவரங்களை தூண்டுவதற்கு உண்டான காரணிகள் இருக்கிறது போன்ற விஷயங்கள் இருக்கும் ஒரு பட்சத்தில் அந்த நபர் மூலமாக நடக்கப் போகிறது என்று அறிந்தால் அந்த நபரை ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் பண்ணுவார்கள். அதை தவறு செய்ய விடாமல் தடுப்பதற்காக மட்டும் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இது Article twenty two of the Indian கான்ஸ்டிடியூஷன்லேயும் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அதே நேரம் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் யாரை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு உண்டான ரைட்ஸும் ஒன்று வந்து இருக்கிறது. ஐந்து நாட்களில் வந்து எதற்காக வந்து ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து சொல்லணும். அவங்களுக்கு வந்து கோர்ட்டில் முறையிடுவதற்கான வாய்ப்பு தர வேண்டும். மறுசீராய்வு வந்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட வேண்டும். அது மட்டும் அல்லாமல் வந்து இந்த ப்ரிவென்டிவ் டிடென்ஷனுங்கிறது வந்து முப்பது நாட்கள், அதாவது மூணு மாதங்கள் வந்து மட்டும்தான் வந்து ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் வந்து பண்ண முடியும். அதற்கு மேலாக பண்ண வேண்டும் அப்படின்னா வந்து அதற்குண்டான ஒரு சிறப்பு குழு அமைத்த பின்பு அந்த சிறப்பு குழுவின் உத்தரவின் பேரிலே வந்து அது நீட்டிக்கப்பட வேண்டும். அந்த நீட்டிக்கப்பட்டாலும் வந்து அதற்குண்டான ரைட்ஸ், அந்த ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் செய்யப்பட்ட நபருடைய ரைட்ஸ் வந்து என்னென்னா நீதித்துறையை வந்து நாடலாம். இதெல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா வந்து தவறு செய்பவருக்கும் வந்து ரைட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. மக்கள் வந்து அந்த ரைட்ஸில் தான் வந்து காலூன்றி இருக்கிறார்கள். நம்ம ப்ரிவென்டிவ் டிடென்ஷன்னா என்ன, அதாவது தடுப்பு காவல்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து தவறு செய்ததுக்காக செய்யக்கூடியதல்ல. முன்னெச்சரிக்கையாக வந்து ஒருவரை தடுப்பு காவலில் எடுப்பது தான் ப்ரிவென்டிவ் டிடென்ஷன். நம்ம வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சோம், மக்களுக்கு தெரிஞ்சுக்கிடட்டும் ப்ரிவென்டிவ் டிடென்ஷன்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இந்த காணொலியில் வந்து அதை பதிவு பண்ணியிருக்கோம். நம்மளுடைய Value Updates வந்து எஜுகேஷன் ஆஃப் லா வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஆல்ரெடி வந்து இருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். சட்டம் வந்து அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும், நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அதனால் தான் நம்ம வந்து இது வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லா மட்டும் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். மிக்க நன்றி, வணக்கம்.